மறுஜென்மம் இருக்கிறதா இல்லையா?
மனதால் இறந்தவர்கள் பிறப்பதில்லை தான், உடலால் இறந்தவர்கள் பிறந்து கொண்டே இருக்கின்றார்கள். மனது சாகிற வரைக்கும் பிறப்பு இருக்குது. ஏன்னா ஒரு கான்செப்ட், கைலாசங்கிறத கூட ஒரு கான்செப்டாக கொண்டு வந்துட்டோம்னா கைலாசத்தில் கொஞ்ச நாள் இருந்துட்டு திரும்ப வர வேண்டியதுதான். அதுக்காண்டி தான் சொல்கிறாங்க கந்தர்வ லோகம், இந்திரதி தேவதைங்க எல்லாரும் பூமியில் ஜனிக்க ரொம்ப ஆசைப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த பூமி தான் கலவையான பூமி, மிஸ்ர பூமி. பாவம் புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம திரும்ப திரும்ப வந்துட்டு வந்துட்டு போனாலுமே கடைசியில் பரிபூரணத்துவம் அப்படிங்கக்கூடிய முழுமை நிலை, மறுபிறவி எய்யா நிலைமை அடையக்கூடிய ஒரு இடம் இந்த பூமி தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. நிஜம் அதுதான். ஏன் அப்படின்னா கந்தர்வர்னா ஒரு வித்தையில பெரிய ஆள், இன்னொருத்தர்னா இந்திரர்னா அதுக்கு ஒரு சக்தியில பெரிய ஆள், சிவா பண்டிதர்னா அது பூர்ணத்துவம் அடையலை, சிவனுடைய பக்தர்கள். அந்த மாதிரி வரும்போது சிவோகம் அப்படிங்கிற சிவனுடைய நிலை அடைஞ்சதுக்கப்புறம் அவங்க வரமாட்டாங்களே தவிர, அதுக்கு பேர் சிவ சாயுஜ்ய பதவி. அது வரைக்கும் சரி கிரியெல்லாம் இருக்கிறவங்க திரும்ப திரும்பி வரத்தான் வேணும். அந்த மாதிரி வரும்பொழுது நம்மளே சொல்கிறோம் யமன் அப்படிங்கிறோம். யமன் அப்படிங்கிற பதத்துக்கு காலன் அப்படிங்கக்கூடிய இன்னொரு பதம் உண்டு. காலன்கிற பதத்துக்கு டைம், காலம். யமன்கிற பதத்தினுடைய அர்த்தம் யார் ஒருவன் கட்டுப்படுத்துகிறானோ அவன். அவன் இவர் அவதாரம், இவருக்கு 5 நிமிடம் ஜாஸ்தி கொடுத்து வாழ வைக்கலாமேன்னு நினைக்க மாட்டான், காலன் ஆயிடுவான். இவர் ஒரு நல்ல வேலை பண்ணியிருக்காரு, இவருக்கு ஒரு 2 வருஷம் ஜாஸ்தி கொடுத்தா நல்லது நடக்குமே பூமியில் நினைக்க மாட்டான். கண்ட்ரோலர் யமன், காலன். அப்பேற்பட்ட காலனுக்கு அசிஸ்டன்ட் வந்து சித்திரகுப்தன். இதுவும் விஷயம் இல்லாத இல்லை. சித்திர அப்படின்னா படங்கள், ஓவியங்கள், அந்த மாதிரி விஷயங்கள். குப்தன் அப்படின்னா ரகசியம். இதை நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் டிக்ஷனரி பிரகாரமும் மெடிக்கல் ஹிஸ்டரி பிரகாரமும் ஒரு மனிதன் இறக்கிறதுக்கு 2.5 நிமிடங்கள் தேவைப்படுது. 2.5 to 3 நிமிடத்துக்குள்ள அவனுடைய இறப்பு ரொம்ப வேகமாக நடக்கிறது. உடல் ஸ்தம்பித்து போகிறது, பிறகு மனது மாத்திரம் வேலை செய்கின்றது, பிறகு மனதையும் விட்டு அவனுடைய ஆவி வெளிவருகிறது. அப்போ உடல் ஸ்தம்பித்து போகும்பொழுது மனம் எப்பொழுது ஒர்க் பண்ணுகிறதோ, வேலை செய்கிறதோ, அதுக்கு பேர் தான் சித்திரகுப்தன். ரகசியமான அவன் ஆசைப்பட்ட சித்திரங்கள் வெளியில் வரும். அப்போதான் அவன் குதிரையா கழுதையா அவன் வச்சிருந்த நாயா எதா வேணாலும் மறுஉரை எடுக்கலாம். எந்த படத்தில் அவன் மிகவும் ஆசை வைத்திருந்தானோ அந்த படத்தை பார்த்து கொண்டே அவன் இறக்கிறான். இது சத்தியமான வாக்கு. அதுக்காக வேண்டி தான் நம்ம சொல்றோம் சித்திரகுப்தன் யமன் அப்படின்னு வச்சிருக்கோம். ஸோ அந்த படத்தை பார்த்து கொண்டு எவன் இறக்கிறானோ அவன் மனிதனாக பிறந்தாலும் சரி நாயாக பிறந்தாலும் சரி அந்த அறிவு அவனுக்குள்ள இருக்கும். பெங்களூர்ல ஒரு சில நாயங்க வியாழக்கிழமை பண்ணி கிடக்குது.
மேபி குரு ராகவேந்திரா, குரு ஷீரடி பாபாவோட டிவோட்டிஸே நாயாக பிறந்திருக்கலாம். அவங்க நாய் மேலே ஆசை வச்சு. ஏன் அந்த டைப்பில் மாத்திரம் பட்டினி கிடக்குது? அமாவாசை, பௌர்ண அமாவாசை அன்றைக்கெல்லாம் பட்டினி கிடக்குது, ஏகாதசி அன்றைக்கி பட்டினி கிடக்குது. அந்த நாய்க்கு எப்படி தெரியும் ஏகாதசின்னு? ஒரு கிரகணத்தையே பாருங்கள், டிவியில் பார்க்கும்பொழுது மனிதன்லாம் போய் கிரகணத்தை பார்க்குறான், ஏதோ ஒரு கண்ணாடி போட்டோ வெறுமனையோ பார்க்குறான். ஆனால் ஒரு பட்சி தன்னோட இறக்கையால் கண்ணை மூடிக்கும். டிவிலேயே காமிக்கிறாங்க. பார்க்கக்கூடாதுன்னு பட்சிக்கு தெரிஞ்சது மனிதனுக்கு தெரியல. எதுக்கு சொல்ல வரேன், மறுஜென்மங்கிறது இந்த மனதினால் தான் உண்டாருது. மனதில் ஆசைகள் இருக்கும் வரை அவன் ஜென்மம் எடுத்தே இருப்பான்.